ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வீடியோ போடலாம்னு நான் நினச்சேன். ஆனால் எங்கள் ஏரியாவில் பாட்டு ஓடுறதுனால என்னால் வீடியோ போட முடியல. ரெண்டாவது எனக்கு தொண்டை சரியில்லை, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இன்னைக்கு ஃபுல்லாகவே நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சமைக்கிற ஒரு ஐடியா இருக்கா இல்லையான்னு தெரில. இன்னைக்கு ஃபுல்லாகவே நான் வீடு க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வேலை செய்கிற அக்கா 2 நாளாக வீடு தொடங்கினேன், மழை பெய்யும் துடைக்கலன்னுச்சு. சரி இன்னைக்கு வாங்கக்கா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எங்கேயோ ஊருக்கு போயிருச்சான். இன்னைக்கு ஃபுல்லாகவே வீட்டு வேலை நான் தான் பார்க்க போகிறேன். இப்போ தான் ரூம் எல்லாம் ஒற்றை அடித்தேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். வீட்டுக்குள்ளே வந்து ஒட்டடை எந்த அளவுக்கு தொங்குதோ அந்த அளவுக்கு கஷ்டம், காசு பிரச்சனை, அப்புறம் நிம்மதி, அந்த இதெல்லாமே லட்சுமி வராதும்பாங்க. அதனால நான் என் கண்ணுக்கு பட்டுருச்சுன்னா அது எத்தனை மாதம் என்ன ஆனாலும் சரி, கண்ணுக்கு பட்டுட்டா உடனே வந்து ஒற்றை அடிச்சிருவேன். இன்னைக்கு எங்கள் பாத்ரூம் வந்து இந்த பாத்ரூம் மட்டும், ஏன்னா ஒரு 2 பாத்ரூமையும் பண்ண முடியாது. இந்த பார்த்துக்கோங்க, இது வந்து எங்கள் பாத்ரூம் சரியா? இந்த பார்த்துக்கோங்க எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா? எங்கள் பாத்ரூம் நல்லா கீழே தரகிற எல்லாத்தையும் நல்லா காட்டுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. தெரியுதா? கிட்டத்தட்ட இதை நாங்கள் கழுவவே இல்லை, ஏன்னா ஒரே மழை மதுரை ஃபுல்லாக. இது பாருங்க பெட்ரூம். இதெல்லாம் இப்போ நான் ஏன் காட்டுறேன்னா, இதெல்லாம் இந்த மேலே பாருங்க பூரா ஒற்றை அடிச்சிட்டேன். இப்போதான் பூரா ஒற்றை அடிச்சு இந்த பாருங்க வீடு எப்படி கிடக்குன்னு உங்களுக்கு ஒரு ஹோம் டூர் மாதிரி போட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, இது எல்லாமே எங்கள் வீடு அப்டேட் இருக்கிறது. வேலை செய்யறக்கா வரல, இந்த நைட்ல இருந்து இந்த கிச்சன் சரியா, காலைல காப்பி போட்டிருக்காரு, இது இட்லி சுட்டது, அப்படி அப்படியே கிடக்கா. இந்த பாருங்க, இந்த பாருங்க கிச்சன் சரியா. இல்லை லைவ் போட்டுட்டு கூட வாக்கா அப்படின்னீங்கன்னா லைவ் போட்டுட்டு கூட நான் சுத்தம் பண்ணி காட்டுவேன். இது எல்லாமே அப்படியே கிடக்குது சரியா. இந்த ரூமை பாருங்க, இதுவும் ஃபுல்லாக ஒற்றை அடிச்சிட்டேன். மேலே ஃபுல்லாக ஒற்றை அடிச்சுட்டு எல்லாம் இது பண்ணிட்டு ஆல்ரெடி இந்த ஒரு மிஷின் துணி போட்டு ஊற வச்சிருக்கேன். வேறு எங்கே பார்த்தாலும் தலைவலி தப்பாண்டாண்டா, அதனால இதை ஊற வச்சிருக்கேன். இந்த பாத்ரூம் வந்து நாளைக்கு கழுவலாம். இந்த பாருங்க இதுவும் இதாக கிடக்குது. எனக்கு இந்த ஆசிட் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்குது, அதனால தான் சரிங்களா. வெளியே பாருங்க, துணி துவைச்சு 3 நாள் காயுது. இந்த நாள் நான் துவைச்சேன். இவர் சட்டையெல்லாம் வேணாப்பா விடுப்பா அப்படின்னாரு, இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு. இந்த பாருங்க எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் க்ளீன் பண்ண போகிறேன். நானே வீடெல்லாம் தொடச்சி பாத்ரூம்லாம் கழுவிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு இன்னைக்கு எல்லாமே இது பண்ண போகிறேன். இதை என்ன இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மிராக்கிள் காட்ட போறேன்னா, இப்போ நான் விம் ஜெல் வாங்குறதுக்காக கடைக்கு ஆனால் வந்து அவசரத்துக்கு கொஞ்சம் தானே, ஒரு நிமிஷம் இருங்க. கேமரா டல்லாக இருந்துச்சு, அதனால தொடச்சேன். விம் ஜெல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகலான்னு நினச்சேன். ஆனால் வந்து சரி விம் ஜெல் இல்லைன்னா என்னந்தா வாஷிங் லிக்விட் தெரியுதா, துணி துவைக்கிற வாஷிங் லிக்விடு, இதை வச்சு நான் வந்து பாத்திரம் கழுவிடுவேன். என்னக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க. நான் அப்படிதான் அவசரத்துக்கு என்ன இருக்குதோ அதை வந்து கழுவி முடிச்சிருவேன். கிச்சனை பாருங்க, நான் இது எங்க பாருங்க, ஓகேவா. இப்போ இது எவ்வளோ நேரத்துக்குள்ள செய்ய போறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுல மணி வந்து இப்போ 9:30 காட்டுதா, அநேகமா மணி 9:45 இருங்க வர்றேன், வேற ஃபோன் எங்க கிடக்குதுல. இது வந்து இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 9:35 அந்த மாதிரி டைம் இது சரியா. இப்போ உங்களுக்கு வந்து நான் இதெல்லாம் முடிச்சுட்டு நான் ஒரு ஒரு ரூமாக கூட உங்களுக்கு காட்டுறேன் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து நான் கிச்சனை க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் எடுத்தோன்னா கிச்சனை தான் க்ளீன் பண்ணுவேன். அதனால் கிச்சனை பார்த்துக்கோங்க, சரியா? நல்லா பார்த்துக்கோங்க. க்ளீன் பண்ண விட்டு நான் காட்டுறேன். ஓகே, ஹாய் காய்ஸ், பெட்டு பூராமே பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்து நீட்டாக மெத்த விரிப்பை வந்து விரிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், அள்ளி போட்டு வச்சுருக்கேன். இது எங்கள் பப்பு படுக்கிற தலைவாணி. அடுத்து வந்து உங்களுக்காக ஒன்று காட்டுறேன், லைவாகவே வீடியோவாகவே காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் பாத்ரூமில் இருக்கிறது எல்லாத்தையும். ஏன்னா என்னதான் வீட்டு வேலைக்கு நம்ம ஆள் வச்சாலும் நம்ம பார்க்குற வேலை மாதிரி வரவே வராது. அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே பாருங்க, இது என்னன்னா இதுக்கு வந்து பெயிண்ட் கடையில் இந்த மாதிரி ப்ரஷ் விற்கிது. இது வந்து இந்த செவுரு தேய்க்கிறது, பாத்ரூம் இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் இப்போ ஹார்பிக்கு போட்டு கீழே ஊற வச்சிருக்கேன் தேய்ச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்க. எனக்கு மூச்சு வாங்குதுடா வச்சு இதை எப்படி நான் தேய்ச்சி இப்போ க்ளீன் பண்ணி இந்த செவுத்த பளபளன்னு அப்படின்னு பாருங்க. நிறைய பேர் நினைப்பீங்க, ஐயோ சூர்யாக்கா வந்து என்னமோ பெரிய பெமிலியர், அதெல்லாம் எங்க வீட்டு போறாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. ஒரு விஷயத்த சுத்தம் பண்ணணும்னு நினைச்சு முடிவு பண்ணிட்டேன்னா அதை சுத்தம் பண்ற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. அடுத்து இந்த ஸ்டாண்டு உப்புக்கரை படிச்சு படிச்சு எப்படி இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் கழுவும். இன்னைக்கு ஃபுல்லாவே எனக்கு பாத்ரூம் கழுவி வீட்டை சுத்தம் பண்ற வேலை தான். இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து பெயிண்ட் கடையில் கிடைக்கும். இதை வேணா காமிச்சு கேளுங்க. இங்க பாருங்க, கண்ணாடி வரைக்கும் தேய்ச்சி போச்சு, உப்பு படிச்சு கிடந்துச்சு, அப்படியே ஒரு மாதிரி யூஸ் ஆகுது. இந்த பைப்பெல்லாம் பாருங்க, சரியா? மழை பெய்யறதுனால எங்களுக்கு அப்படி இருந்துச்சு. இப்ப மழை கொஞ்சம் ஓஞ்சிருச்சு, அதனால அப்படியே போய் கழுவுறேன். எப்படி மஞ்சள் மஞ்சளா வருது பாருங்க. இவ்வளவு நேரம் உட்கார்ந்து தேய்ச்சேன். கொஞ்சம் தண்ணி எடுத்து அதுல வந்து அந்த கோத்ரேஜ் துணி வாஷிங் லிக்விட் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ஊத்தி இந்த மாதிரி தேய்ச்சேன். இந்த மாதிரிலாம் பாத்ரூம் கழுவுங்கன்னா யாருமே வர மாட்டேங்கிறாங்க. நானும் கூப்பிட்டு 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 ரொம்ப அழுத்து போயிட்டேன்டா. இங்க பாருங்கடா எவ்வளவு அழுக்கு ஊத்துதுங்க. இந்த பிரஷ் வந்து நல்லா குறை குறைன்னு இருக்கும். அதனால உங்களுக்கு எவ்வளவு தோணுதோ, ஐயோ இன்னும் உட்காந்து தேய்க்கிறாங்க பாருங்க. சரிங்களா? இது வந்து பக்கெட் வைக்கிறதுக்காக கல் வந்து வச்சிருக்கீங்களா, சீக்கிரம் சீக்கிரம் கரையாது. பாருங்க, இருக்கிற ஆட்டுக்கு எல்லாத்தையும் ஊத்தி விட்டுட்டேன். இதுக்கெல்லாம் வேஸ்டா ஒரு கவர் இந்த பாருங்க, இந்த சைடு வச்சு அப்படியே கழுவி காட்டுறேன் பாருங்க. சும்மா லேசா காமிக்கிறேன், அப்புறம் ஃபுல்லா கழுவி காட்டுறேன். ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வைக்க மறந்துட்டேன். இந்த ட்ரெஸ் எல்லாம் வேணாம், தூக்கி போட்டுறேன். சரியா? இந்த தான் ரொம்ப அழுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம குளிக்கிற தண்ணி, அந்த சோப்பு நுரை எல்லாமே இருக்கிறதுனால இப்ப கழுவுறது எப்படி கழுவி காட்டுறது உங்களுக்கு? இருங்க, கழுவி காட்டுறேன். பக்கெட் அந்த இது லிக்விட் ஊற்றி வச்சிருக்கேன். இது ஃபுல்லா தேய்ச்சி கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
வெயிட் பண்ணுங்க. பாருங்க கண்ணாடி ஒரே உப்பு கரையா இருந்துச்சா? பூரா தீப்பெட்டி கண்டது கடையில எரிச்சலா இருக்குடா. உங்க மாமன் பண்ற வேலை தான்டா பூராமே. சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாண்டா. ட்ரை பண்ண நீட்டா கழுவியாச்சு. என்னமோ சம்பாரிச்சுட்டு நான் சுகபோகமா வாழ்றேன்னு நினைக்கிறீங்க. நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும், புரியுதா? நம்ம சுத்தம் நமக்கு தான். என்னதான் ஆள் விட்டாலும் தான் இன்னைக்குன்னு பார்த்து கூப்பிடுறேன், அந்த வரமாட்டேங்குது. அப்ப என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பாப்போம். வாங்க. ஓகேவா? ஓரளவு வந்து இப்ப கழுவிட்டேன், பாத்துக்கோங்க. கண்ணாடியை காமிச்சாலும் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பளபளன்னு இருக்கு, தெரியுதா? இந்தாங்க, நல்லா நீட்டா தெரியுதா? இதெல்லாம் கழுவிட்டேனா இப்ப வேண்டாத குப்பை குப்பை எல்லாம் கழுவிட்டு பாத்ரூமை நீட்டா கழுவிட்டு உங்களுக்காக நான் காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஹாய் காய்ஸ், நல்லா பாத்துக்கோங்க. பாத்ரூம் டூர் சரிங்களா? நல்லா போட்டு தேய்ச்சி கழுவு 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 கழுவுன்னு கழுவி இந்த பாருங்க கண்ணாடி, இந்த செல்ஃப் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு இப்ப பாருங்க. இது பூரா அது அவர் சேவிங் பண்றது, இது பிரஷ். அதுக்கப்புறம் வந்து பாத்துக்கோங்க இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டேன். இந்த சோப்பு ட்ரை எப்படி இருந்துச்சு அதை ஓரளவு கிளீன் பண்ணியிருக்கேன். முடியல என்னால, மூச்சு வாங்குங்க. ஏன்னா நான் அப்படி கண்டினியூவா வேலை பார்த்தது இல்ல, ஒரு மாதிரி ஆயிரும். இந்த பாருங்க சரியா, ஹார்பிக்கை ஊத்தி தேய்ச்சி லெட்டின்னு எல்லாமே ஓரளவு கழுவிருக்கேன். சுடுதண்ணி காய வைக்கிற சட்டி அதனால இங்கேயே வச்சாச்சு. இந்த பாருங்க பாத்ரூம் கதவு வரைக்கும் காமிச்சிடறேன். போய் நான் பாத்திரம் கழுவணும், பாத்திரம் கழுவிட்டு வீட்டை கூட்டணும். ஓகே, பாத்ரூம் ஓகேவா? அந்த பாருங்க வேஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப மூச்சு வாங்குறா. இன்னும் போய் நான் பாத்திரம் கழுவி வீட்டை கூட்டிட்டு நாளைக்கு தான் வேலைக்கிழமை வந்துச்சுன்னா துவைக்க சொல்லணும். எல்லா வேலையும் ஒட்டுக்க நான் பார்க்க முடியாது. சரியா? ஓகே, வெயிட் பண்ணுங்க. பாத்திரம் கழுவிட்டு கிச்சனை காட்டுறேன்.